தொடக்க நூல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆபிரகாமின் ஏனைய வழிமரபினர் ஆபிரகாம் கெட்ரூரா என்ற பெயருடைய வேறொரு பெண்ணை மணந்து கொண்டார் அவர் அவருக்கு சிம்ரான் யோக்சான் மெதான் மிதியான் சுபாக்கு சுவாகு என்பவர்களை பெற்றெடுத்தார் யோக்சான் சோபாவையும் பெற்றான் தெதானின் புதல்வர் ஆசூரிம் லத்தூசிம் லயுமிம் ஆவர் மிதியானின் புதல்வர் ஏப்பா ஏபெர் அனோக்கு அபிதா எல்தாயா ஆவர் இவர்கள் அனைவரும் கெட்ரூராவின் புதல்வர் ஆபிரகாம் தம் மகன் ஈசாக்கிற்கு தமக்குரிய செல்வங்கள் அனைத்தையும் கொடுத்தார் ஆனால் அவருடைய மறுமனைவியின் பிள்ளைகளுக்கு அன்பளிப்புகளை கொடுத்து தாம் உயிரோடு இருக்கும் போதே தம் மகன் இருந்து பிரித்து கீழ்த்திசை நாட்டிற்கு அனுப்பிவிட்டார் ஆபிரகாமின் இறப்பு ஆபிரகாம் நூற்று எழுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தார் அவர் முதியவராகி நிறைந்த வாழ்நாள்களை கடந்து நல்ல நரை வயதில் இருந்து தம் மூதவரோடு சேர்த்துக் கொள்ளப்பட்டார் அவர் புதல்வர்களாகிய ஈசாக்கும் இஸ்மையலும் மம்ரி நகருக்கு கிழக்கே இத்தியனான சோவாரின் மகன் நிலத்தில் இருந்த குகையில் அவரை அடக்கம் செய்தனர் விலக்கி வாங்கியிருந்தார் அதில் அவர் தம் மனைவி சாராவோடு அடக்கம் செய்யப்பட்டார் ஆபிரகாம் இறந்தபின் அவர் மகன் ஈசாக்கிற்கு கடவுள் ஆசி வழங்கினார் பெயர் லகாய் என்ற இடத்தில் ஈசாக்கு வாழ்ந்து வந்தார் இஸ்மையலின் வழிமறைபினர் சாராவின் பணிப்பெண்ணும் ஏத்திலுமான ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற மகனான இஸ்மவேலின் வடிமரபினர் பின்வருபவர் ஆவர் பிறந்த வரிசையின்படி இஸ்மையலின் புதல்வரின் பெயர்கள் இஸ்மையிலின் மூத்த மகன் நபயோத்து கேதார் அத்யல் மிம்சாம் மிசுமா தூமா மாசா அதாது தேமா ஏற்றூர் நாபிசு கேதமா இவர்களே இஸ்மவேலின் புதல்வர்கள் பன்னிரு குலங்களின் தலைவர்களான இவர்கள் தம் குடியிருப்புகளுக்கும் பாளையங்களுக்கும் தம் இட்டனர் பெயர்களும் ஏழு ஆண்டுகள் வாழ்ந்த பின் இறந்தார் அவர் இறந்து தம் இனத்தாரோடு சேர்த்துக் கொள்ளப்பட்டார் அவர்கள் அவிலாவுக்கும் சூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் வாழ்ந்து வந்தனர் இது எயிட்டிற்கு கிழக்கே அசிரியா வரை உள்ளது இவர்கள் தங்கள் சகோதரர்கள் அனைவரையும் விட்டு பிரிந்து வாழ்ந்தனர் ஏசா யாக்கோப்பின் பிறப்பு ஆபிரகாமின் மகன் ஈசாக்கின் வழிமரபினர் பின்வருபவர் ஆவர் ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றார் ஈசாக்கிற்கு நாற்பது வயதான போது பதான் அராமை சேர்ந்த அரமேயன் பெத்துவலின் மகளும் அரமேயின் லாபானின் சகோதரிமான ரிபெக்காவை மணந்து கொண்டார் ஈசாக்கு மனடியாயிருந்த தம் மனைவிக்காக ஆண்டவரிடம் மன்றாடினார் ஆண்டவரும் அவர் மன்றாட்டை கேட்டலினார் அவர் மனைவி ரெபெக்கா கருத்தரித்தார் ஆனால் அவருடைய கருப்பையில் இருந்த புதல்வர்கள் தங்களுக்குள் முட்டி மோதி கொண்டனர் அதை உணர்ந்த அவர் எனக்கு இப்படி நடப்பது ஏன் என்று ஆண்டவரிடம் கேட்கச் சென்றார் ஆண்டவர் அவரை நோக்கி உன் கருப்பையில் இரு இனங்கள் உள்ளன உன் வயிற்றிலிருந்து இரு இனத்தார் பிரிந்திருப்பர் ஒரு இனம் மற்றதை விட வலிமை மிக்கதாயிருக்கும் மூத்தவன் இளையவனுக்கு பணிந்திருப்பான் என்றார் அவருக்கு பேருகாலம் நிறைவுற்றபோது இரட்டை பிள்ளைகள் கருப்பையில் இருந்தன முதலாவது வெளிவந்த பிள்ளை செந்நிறமாகவும் அவன் உடல் முழுவதும் முடிமயமாகவும் இருந்தது எனவே அவனுக்கு ஏசா என்று பெயரிட்டனர் இரண்டாவது பிள்ளை தன் சகோதரன் ஏசாவின் குதிக்காலை கையால் பற்றிக்கொண்டு வெளிவந்தான் எனவே அவனுக்கு யாக்கோபு என்று பெயரிடப்பட்டது அவர்கள் பிறந்தபோது ஈசாக்கிற்கு வயது அறுபது ஏசா தலை மகனுரிமையை விற்றாள் இருவரும் வளர்ந்து இளைஞரான போது அவர்களுள் ஏசா வேட்டையில் வல்லவனாய் திறந்தவெளி மனிதனாய் வாழ்ந்து வந்தான் ஆனால் யாக்கோபு பண்புடையவனாய் கூடாரத்தில் உறையவனாய் வாழ்ந்து வந்தான் ஏசா வேட்டையாடி தந்த உணவின் பொருட்டு ஈசாக்கு அவன் மேல் அன்பு கொண்டிருந்தார் ரெபேக்காவோ யாக்கோபின் மீது அன்பு கொண்டிருந்தார் ஒருநாள் யாக்கோபு சுவையான கூடு சமைத்துக் கொண்டிருந்த பொழுது ஏசா களைத்துப் போய் திறந்தவெளியிலிருந்து வந்தான் அவன் யாக்கோபிடம் நான் களைப்பாயிருக்கிறேன் இந்த செந்நிற சுவையான கூழில் எனக்கு கொஞ்சம் கொடு என்றான் அவனுக்கு ஏதும் என் பெயர் வழங்கியதற்கு இதுவே காரணம் யாக்கோபு அவனை நோக்கி உனது தலைமகனுரிமையை இப்போது எனக்கு விற்றுவிடு என்றான் அவன் நானோ சாகப்போகிறேன் தலைமகனுரிமையால் எனக்கு என்ன பயன் என்றான் யாக்கோபு இப்போது எனக்கு ஆணையிட்டுக் கொடு என்றான் எனவே ஏசா ஆணையிட்டு தலை மகனுரிமையை யாக்கோப்புக்கு விற்றுவிட்டான் யாக்கோப்பு ஏசாவுக்கு கொஞ்சம் அப்பமும் சுவையான பயிற்றம் குழும் கொடுக்க அவனும் தன் வழியை சென்றான்